தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். மொத்தமாக 9 மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார் என்பதை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 9 மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். அது முக்கியமான பல மசோதாக்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. அது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், அந்த 9 மசோதாக்கள் என்னென்ன?
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 9 மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தமிழ்நாடு நிதி நிர்வாக பொறுப்புடைமை சட்டத்திற்கு தற்போது ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். ஏற்கனவே இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டு அனுப்பிய போது சில கொரி திருத்தங்களை கேட்டு விளக்கம் கேட்டிருந்தார். அதை தற்போது தமிழ்நாடு சட்டப்பேரவையில மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அது ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை உயர்த்துவது தொடர்பான சட்ட மசோதா, அதே போல சிறு குற்றங்களுக்கான சிறை தண்டனைக்கு பதிலாக அபராத தொகை விதிக்கக்கூடிய மசோதாக்கள் மற்றும் நிதி சார்ந்த 7 மசோதாக்கள் உட்பட 9 சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதளித்திருக்கிறார். காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.